ஆரியர்கள் கொண்டு வந்த சாதி அமைப்பும் அதுல உள்ள அனைத்து அருவருப்பான போக்கும் நமக்குள்ள சண்டையிட சதி செய்கிறது.
நீ சொல்றது உண்மைதான்.
ஆரியர்களோட பிடியிலிருந்து நம்ம மக்களை விடுவிக்கிற வரைக்கும் நம்ம மக்கள் விடுதலையிலிருந்து புரட்சி பண்ணணும். நம்ம பின்னோக்கி போயிடவே கூடாது.
பண்ணணும்.
<laughs> அவங்கள நாம மனசளவுல அடிமைகளா மாத்த வேண்டிய நேரம் இது. அப்பதான் நமக்கு அவங்க எல்லாரும் அடிமையா இருப்பாங்க.
ஆனா எப்படி குருவே?
குமரேந்திரா, ஒரு வேதம் இருக்கு, அதை பயன்படுத்தி அவங்க கிட்ட சொல்லு. அதுல சொன்னதெல்லாம் கடவுள் சொல்ல சொன்னதுன்னு சொல்லு. எல்லாத்தையும் விட உயர்ந்தது கடவுள்னு சொல்லு.
அப்படி ஆகட்டும் குருதேவா.
கடவுளோட தலையிலேருந்து வந்தவங்க தான் பிராமணர்கள். தோளிலிருந்து வந்தவர்கள் சத்திரியர்கள், தொடையிலேருந்து வந்தவங்க வைசியர்கள், அப்புறம் காலில் இருந்து வந்தவங்க தான் சூத்திரர்கள். அதனால ரொம்பவே உயர்ந்தவர்கள் பிராமணர்களே. அதுக்கப்புறம் தான் சத்திரியர்கள், வைசியர்கள். ரொம்பவே தாழ்த்தப்பட்டவங்க இந்த பூர்வ குடியில இருக்காங்களே சூத்திரர்கள்.
நீங்க சொன்னது சரியா நடக்கும் குருஜி.
இன்னும் ஒரே ஒரு விதி இருக்கு. நாலாவது வர்ணத்தோட கடமை என்னன்னா, அவன் படிக்க கூடாது. அவனுக்கு மேல உள்ள ஜாதிகளுக்கு அவன் சேவை செய்யணும். இதுதான் தர்மம். புரிஞ்சுதா?
புரிந்தது குருதேவா. நல்லது. இந்த வக்ரமான முட்டாள்தனத்தை நாம நடைமுறைப்படுத்திட்டோம்னா அவங்க கடைசி வரைக்கும் நமக்கு அடிமையாவே இருப்பாங்க.
சில பெருமைமிக்க பூர்வ குடிகள் தங்களை காடுகளில் மறைத்துக் கொண்டு ஆரியர்களுக்கு எதிராக தொடர்ந்து சண்டையிட்டுக் கொண்டு வந்தார்கள். அவர்கள் காட்டுவாசிகள் அல்லது பழங்குடிகள் என்று அழைக்கப்பட்டனர். இவர்கள் ஆரியர்களை கொரில்லா போர் முறையில் தாக்கிக் கொண்டே இருந்தனர். பெரும் போராட்டம் நடந்தது. இருந்தாலும் இயற்கை சீற்றத்தால் பசி பட்டினியில் இருந்து தப்பிக்க பல பழங்குடிகள் கிராமத்திற்கு குடியேறும் நிலைக்கு வந்தனர். ஏனினும் கிராமத்திற்குள் குடியேற ஆரியர்களால் அவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டது. அவர்கள் மீது பல வன்கொடுமை தாக்குதல்கள் நடத்தப்பட்டது. இதனால் பூர்வ குடிமக்கள் கிராமத்திற்கு வெளியே செல்லும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். பிறகு விளைநிலங்கள் ஓரமாக தங்களது வசிப்பிடத்தை ஏற்படுத்தி கொண்டு பல கொடுமைகளை எதிர்கொண்டு வாழ்க்கையை வாழத் தொடங்கினார்கள். அவர்கள் ஆரியர்களால் ஆதிசூத்திரர்கள், தீண்டத்தகாதவர்கள் என்று அழைக்கப்பட்டனர். இவர்களில் சிலர் போராட்டத்தை கைவிட்டு ஆரியர்களுக்கு அடிமையாக சேவை செய்வதற்கு கிராமங்களில் தஞ்சம் புகுந்தனர். இவர்கள் தீண்ட தகுந்த சூத்திரர்கள் என்று அழைக்கப்பட்டனர். மேலும் இவர்கள் பெரும்பாலும் ஆரியர்களுடன் கைகோர்த்து சொந்த சகோதரர்களை கொடுமைப்படுத்தி சுரண்டவும் செய்தனர். துரதிருஷ்டமான சில சம்பவங்கள் பூர்வ குடிகளை தாக்கிக் கொண்டே இருந்தது.
குருவே, சில சூத்திரர்கள் நமக்கு விருப்பப்பட்டே அடிமையாக இருக்க விரும்புகிறார்கள்.
நாம் என்ன செய்ய வேண்டும் குருவே?
அவர்களை வீட்டில் அனுமதித்து வேலைகளை செய்ய சொல்லுங்கள். ஆனால் அவர்களை உங்களோடு ஒருபோதும் சேர்த்துக் கொள்ளாதீர்கள். அவர்களுக்கு மீதமுள்ள உணவுகள் மட்டுமே தர வேண்டும். புதிதாக எதுவுமே தரக்கூடாது. அடிமை காதணியை அணியுங்கள். அது ஒன்றுதான் வேறுபடுத்தி காட்டும். அவர்கள் எப்பொழுதும் நமக்கான அடிமைகள். நாம் குளித்த பிறகு அந்த அழுக்கு நீரை அவர்களை குடிக்க செய்யுங்கள்.
குருவே, நமக்கு அடிமை வேலை செய்ய மறுக்கிற சூத்திரர்களை என்ன செய்ய?
ஏற்க மறுக்கும் சூத்திரர்களை அடித்து துன்புறுத்தி கொடுமைக்கு மேல் கொடுமைப்படுத்துங்கள். அவர்களை குறித்து பயப்பட ஒன்றுமே இல்லை. அவர்களும் நமக்கு ஒரு நாள் கட்டாயமாக அடிமையாகி விடுவார்கள்.
<laughs>
நம்ம அரசர்களோட சேவைக்கு சில அடிமைகளை நீங்கள் கொஞ்சம் அனுப்பி வைங்க.
கட்டாயம் அனுப்பி வைக்கிறேன். ம் ம்.
ஹரியா, எதுக்காக வந்த?
செருப்பு கொண்டு வந்திருக்கேன்.
தயாராகி விட்டதா?
ஆயிடுச்சு எஜமா.
நீ அங்க உட்கார், நான் இப்போ வந்துடுறேன்.
ஆ ஆ சரி எஜமா.
எஜமானி, உங்க காலனி.
ஆஹா, பிரமாதம், அருமையாக செய்திருக்கிறான்.
டேய் சூத்ரா.
என்ன முதலாளி?
நீங்க என்ன பண்ற? அந்த தொழுவத்துல மாடு செத்து கிடக்கு, போய் சுத்தம் பண்ணு போ.
சரிங்க முதலாளி.
ம்.
இந்தா பெற்றுக்கொள். அவனிடம் கூறு, இதேபோல் இன்னும் 2 ஜோடி செருப்புகளை செய்து கொண்டு வரச் சொல்.
சரிங்க எஜமானே. ஹரியா.
எஜமா,
இந்த காசை வச்சுக்க.
ஆ,
அப்புறம் எஜமான் என்ன சொன்னார்னா, இதே மாதிரி 2 ஜோடி செஞ்சு எடுத்துட்டு வர சொன்னார்.
செஞ்சிடுறேன் முதலாளி.
சுவாமி, கொஞ்சம் சாப்பாடு மிச்சம் இருக்கு, அதை நான் நாய்க்கு போட்டுறவா?
சரி.
ஏ கழுவா, அந்த மிச்ச சாப்பாடு இலையில இருக்குல்ல, எடுத்துட்டு வா.
அட, இன்று இங்கு எந்த நாயும் இல்லையே.
எஜமானே, நாய்களை விரட்டி விட்டுட்டு அந்த சாப்பாடை இவங்க எடுத்து சாப்பிடுவாங்க.